இன்றைக்கி அஞ்சருப்பு சோள காடு களை வெட்டுறதுக்கு தாங்க வர சொல்லியிருந்தோம். நேற்றுக்கு ஒரு நாள் ஆஸ்பத்திரி போயிருந்தனால விட்டுட்டோம். நேற்றுக்கு அப்பா வந்து தண்ணி கட்டிகிட்டு இருந்தாங்க. மழை பெஞ்சு நாலு நாள் ஆகுது, காடு வேறு நல்லா இறுகிடுச்சுங்க. அதனால் நேற்று ஒரு நாலு சரவு கட்ட சொல்லிவிட்டு இன்றைக்கி வந்து களையை வெட்ட சொன்னோம். அவங்களுக்கு கொண்டு போய் டீ கொடுத்துட்டு வந்துட்டு நாளைக்கு சந்தைக்கு தாங்க பட்டறையிலேருந்து எடுத்து வெங்காயத்தை பிச்சுட்டு இருக்கேன். கீழே போட்டு வச்சிருந்த வெங்காயத்தெல்லாம் பிச்சாச்சு. இன்றைக்கப்புறம் வந்து பட்டறையில் உள்ள வெங்காயம் தான் பிச்சணும். வியாழன் வெள்ளி ரெண்டு நாள் தொடர்ந்து சந்தை இருக்கிறனால கொஞ்சம் நிறையாவே வந்து வெங்காயம் பிச்சு வைக்கணுங்க. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் அம்மாவும் வந்துட்டாங்க. வந்து சீம்பில் கட்டையில் மாட்டுக்கு அறுத்து போட்டு கண்மணி நம்ம வித்தாச்சு இல்லையா, இன்னொரு மாடு வந்து பார்த்துட்ருக்காங்க வாங்கலான்னு சொல்லிட்டு மாடு பார்க்க தான் இப்போ அடிக்கடி போயிட்டுருக்காங்க. மூணு மாடு வந்து இறங்கிருக்குன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்ததுல மூணுமே வந்து விளங்கலன்னாங்க. எல்லா மாடும் சின்ன சின்னதாக இருக்குது, காம்பும் சின்னதாக இருக்குது, மாடும் எல்லாம் சின்னதாக இருக்குது அப்படின்ட்டு இருந்தாங்க. நாளைக்கு நம்ம வெண்டைக்காய் ஒடிக்கணுங்க சந்தைக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்கிறனால இன்றைக்கி வந்து நம்ம வெண்டைங்காட்டுக்கும் கொத்தரங்காட்டுக்கும் அப்பாவை தண்ணி எடுத்து விட சொன்னோம். இது நைட்லேருந்து வீட்டு கரண்டு விட்டு விட்டு வருதுங்க. அதனால் ஈபி லைன் தாங்க வந்து பிரச்சனையோ அப்படின்ட்டு வர சொல்லியிருந்தோம்.